Hi welcome all. 6 to 12th சமச்சீர் கல்வியிலிருந்து முக்கியமான 2000+ பொது அறிவு வினாக்கள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி 11 பார்ட்ஸ் வந்து பார்த்துட்டோம். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்ட் 12. இது வந்து 2025 வரப்போகிற எஸ்ஐ எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எஸ்ஐ எக்ஸாமில் பொது அறிவு பொறுத்த வரைக்கும் டோட்டலாக 80 கேள்விகள் கேட்பாங்க. இதில் வந்து சயின்ஸ், அதுக்கப்புறம் சோஷியல் சயின்ஸ், அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கவர் ஆகும். ஆல்ரெடி இதை பேஸ் பண்ணி வந்து 4000+ பொது அறிவு வினாக்கள் வித் PDF course வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் ஜாயின் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆப்போட லிங்க் இருக்குது, அதை இன்ஸ்டால் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த 2000+ பொது அறிவு வினாக்கள் டோட்டலாக 11 பார்ட்ஸ் வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. இது வந்து 12வது பார்ட்டு. இந்த எல்லா பார்ட்டோட பிடிஎஃப்பும் ஆப்பில் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா அதில் வந்து PDF அப்படின்னு ஒரு ஃபோல்டர் காட்டும். அதில் ஆல்ரெடி எஸ்ஐயோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து இருக்குது. அந்த ஃபோல்டர்லேயே இந்த 2000 பொது அறிவு வினாக்களோட பிடிஎஃபை இன்னும் 1 or 2 டேஸில் வந்து நாங்கள் அப்லோட் பண்ணிடுவோம். டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஷின், உந்தத்தின் எஸ்ஐ அலகு என்ன? உந்தம்னா momentum. Answer option A, kilogram metre per second. இந்த மீட்டர் பெர் செகண்ட் ஸ்கொயர் வந்து முடுக்கத்தோட எஸ்ஐ அலகு. முடுக்கம்னு சொல்லுவாங்க, ஆக்சலரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த kilogram metre per second square வந்து விசையோட எஸ்ஐ அலகு. விசைனா ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ விசையோட எஸ்ஐ அலகு வந்து கிலோகிராம் மீட்டர் பெர் செகண்ட் ஸ்கொயர்னு சொல்லலாம், இல்லைனா சிம்பிளாக நியூட்டன்னு சொல்லலாம். இந்த நியூட்டன் பெர் மீட்டர் ஸ்கொயர் வந்து எதோட எஸ்ஐ அலகுனா அழுத்தத்தோட எஸ்ஐ அலகு. அழுத்தம்னா ப்ரெஷர்னு சொல்லுவோம், சரிங்களா? அழுத்தத்தோட எஸ்ஐ அலகு வந்து நியூட்டன் பெர் மீட்டர் ஸ்கொயர் இல்லைனா பாஸ்கல். நெக்ஸ்ட் கொஷின், கீழ்காண்பவற்றில் எது ஒரு வளிமண்டல அழுத்தத்திற்கான தவறான மதிப்பு? இது வந்து 2024 ரீசெண்டாக நடந்த TNPSC எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி, இது வந்து தப்பு. அதாவது ஒரு வளிமண்டல அழுத்தம்னா 1 அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர்னு சொல்லுவாங்க. இதோட யூனிட் வந்து 1.013 into 10⁵ pascal, இல்லைனா 1.013 பார், இல்லைனா 101.3 கிலோ பாஸ்கல். நம்ம இப்போ முன்னாடி தான் பாஸ்கல் வந்து அழுத்தத்தோட எஸ்ஐ அலகுன்னு பார்த்தோமா? ஸோ பாஸ்கலுக்கு பதிலாக நீங்கள் என்ன எழுதலாம்? நியூட்டன் பெர் மீட்டர் ஸ்கொயர்னு எழுதலாம். அப்போது 101.3 கிலோகிராம் நியூட்டன் பெர் மீட்டர் ஸ்கொயர்னும் இதுக்கு ஆன்சர் வந்து போடலாம். இந்த இடத்துல நியூட்டனோட நிறுத்தியிருக்காங்க. ஸோ இது வந்து தப்பு. நெக்ஸ்ட் கொஷின், வாக்கியம் 1 வந்து மாறு திசை மின்னோட்டத்தை நேர்த்திசை மின்னோட்டமாக மாற்றும் கருவி திருத்தி, அதாவது ரெக்டிஃபயர். அதாவது ஆல்டர்னேட்டிங் கரண்ட்டை வந்து டைரக்ட் கரண்ட்டாக மாற்றுறது வந்து ரெக்டிஃபயர்னு சொல்கிறாங்க. வாக்கியம் 2 வந்து நேர்த்திசை மின்னோட்டத்தை மாறு திசை மின்னோட்டமாக மாற்றும் கருவி நேர்மாற்றி, அதாவது டைரக்ட் கரண்ட்டை வந்து ஆல்டர்னேட்டிங் கரண்ட்டாக மாற்றுறது வந்து இன்வெர்ட்டர்னு சொல்கிறாங்க. இதோட ஆன்சர் வந்து 1 மற்றும் 2 சரி. நேர்மாற்றிக்கு இன்னொரு பேர் வந்து புரட்டி.
நெக்ஸ்ட் கொஷின், கீழ்கண்ட எவற்றில் மின்மாற்றி வேலை செய்கிறது? மின்மாற்றினா டிரான்ஸ்ஃபார்மர். இது வந்து பழைய SI question. Answer option A, ஏசியில் மட்டும். ஏசினா ஆல்டர்னேட்டிங் கரண்ட். நெக்ஸ்ட் கொஷின், நவீன கால அட்டவணையில் கார்பன் குடும்பத்தின் குழு எண் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி, குழு 14. குழு 13 வந்து போரான் ஃபேமிலி, போரான் குடும்பம். குழு 15 வந்து நைட்ரஜன் ஃபேமிலி, நைட்ரஜன் குடும்பம். குழு 16 வந்து ஆக்சிஜன் ஃபேமிலி, ஆக்சிஜன் குடும்பம். ஆக்சிஜன் ஃபேமிலிக்கு இன்னொரு பேர் வந்து சால்கோஜன் ஃபேமிலி. கொஷினில் சால்கோஜன் ஃபேமிலி வந்து எந்த குழுன்னு கேட்டால் குழு 16 தான். நம்மளோட பீரியாடிக் டேபிள் அட்டவணை வந்து இப்படி தான் இருக்கும். புக்கை எல்லா ஸ்டாண்டர்ட்லையுமே இப்படி கொடுத்துருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இதில் டோட்டலாக 7 ரோஸ் இருக்கும். 1 2 3 4 5 6 7 7 இருக்கும். இந்த ரோவை தான் என்னென்னு சொல்லுவாங்கன்னா தொடர்னு சொல்லுவாங்க, இல்லைனா பீரியட்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த காலம் வந்து 18 இருக்கும். இந்த 18 காலத்தை தான் தொகுதின்னு சொல்லுவாங்க, இல்லைனா குரூப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த 18இல் இதை 1 2 3 4 அப்படியே மென்ஷன் பண்ணுவாங்க. இதில் இங்கே 14வது ஃபேமிலி தான் கார்பன் ஃபேமிலி, 13 வந்து போரான், 15 வந்து நைட்ரஜன், 16 வந்து ஆக்சிஜன் இல்லைனா சால்கோஜன், அந்த மாதிரி டினோட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஷின், வினிகரில் காணப்படும் அமிலம் எது? வினிகர்னாலே அசிட்டிக் ஆசிட் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எங்கள் ஆப்ஷனில் அசிட்டிக் ஆசிடோட ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. இதில் எது அசிட்டிக் ஆசிட்னா ஆப்ஷன் டி, CH3COOH. இந்த HCOOH வந்து ஃபார்மிக் அமிலம். ஃபார்மிக் அமிலம் வந்து எதில் இருக்குன்னா எறும்பில் இருக்கும். எறும்பு வந்து நம்மளை கடிக்கும் போது எதனால் வலிக்குதுன்னா அதில் வந்து ஃபார்மிக் ஆசிட் இருக்குது. இந்த HNO3 வந்து நைட்ரிக் அமிலம். இந்த H3PO4 வந்து ஃபாஸ்பரிக் அமிலம். நெக்ஸ்ட் கொஷின், பைரிமீத்தமின் என்பது ஒரு ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, மலேரியா நிவாரணி, அதாவது ஆன்டி மலேரியல். இது எப்போ கண்டுபிடிச்சாங்கன்னா 1961. நெக்ஸ்ட் கொஷின், நீர்வாயு என்பது டேஷ் கலவையாகும். நீர்வாயுனா water gas. Answer option C, சிஓனா carbon monoxide plus hydrogen. Carbon மோனாக்சைடையும் ஹைட்ரஜனையும் தான் என்ன சொல்லுவாங்கன்னா வாட்டர் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் கொஷின், தமிழ்நாட்டின் மாநில பறவையின் அறிவியல் பெயர் என்ன? தமிழ்நாடோட மாநில பறவை பேர் என்னது? மரகத புறா. இதோட அறிவியல் பேர் வந்து சால்கோஃபாப்ஸ் இண்டிகா. தமிழ்நாடோட மாநில விலங்கு வந்து நீலகிரி வரையாடு. இதோட சயின்டிஃபிக் நேம் வந்து இங்கே ஆப்ஷன் ஏல இருக்குது பாருங்கள். பேர்லேயே நீல்கிரிஸ்னு இருக்குது. நீல்கிரி ட்ராகஸ் ஹைலோக்ரியஸ். நெக்ஸ்ட்டு தமிழ்நாடோட மாநில பூச்சி தமிழ் மறவன்னு சொல்லுவாங்க. தமிழ் மறவனோட சயின்டிஃபிக் நேம் வந்து சிரோக்ரோவா தாயிஸ். இந்த ஆப்ஷன் டியில் இருக்கிற குளோரியோசா சூப்பர்பா வந்து செங்காந்தலோட சயின்டிஃபிக் நேம். செங்காந்தல் வந்து நம்ம தமிழ்நாடோட மாநில மலர்.
அடுத்த கொஷின் வந்து பொறுத்துக. இங்கே தொகுதி கொடுத்துருக்காங்க. தொகுதினா ஃபைலம். இங்கே வந்து அதோட எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறது வந்து குழியுடலிகள். குழியுடலிகள்னால் சீலன்ட்ரேட்டா. நெக்ஸ்ட்டு வந்து தட்டை புழுக்கள், பிளாட்டி ஹெல்மெந்தஸ். நெக்ஸ்ட்டு முத்தோலிகள், எக்கினோடெர்மேட்டா. நெக்ஸ்ட்டு மெல்லுடலிகள். மெல்லுடலிகள்னால் மொலஸ்கா. இதில் ஃபஸ்ட்டில் இருக்கிற குழியுடலிகளுக்கு எக்ஸாம்பிள் வந்து ஹைட்ரா. ஸோ 1 வந்து டி. இது வந்து புக் பேக் கொஷின். ஸோ நமக்கு வந்து அப்படியே கேட்கலாம். நெக்ஸ்ட்டு தட்டை புழுக்கள்னால் பிளாட்டி ஹெல்மெந்தஸ், அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து நாடா புழு. நெக்ஸ்ட்டு முத்தோலிகள், அதாவது எக்கினோடெர்மேட்டா, அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து ஸ்டார்ஃபிஷ், நட்சத்திர மீன். லாஸ்ட்டாக மெல்லுடலிகள்னால் மொலஸ்கா, அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து நத்தை. ஸோ ஆன்சர் வந்து டிசிபிஏ, ஆப்ஷன் டி. அடுத்த கொஷின், வாக்கியம் 1 வந்து உமிழ்நீர் சுரப்பி ஒரு நாளைக்கு 3 லிட்டர் உமிழ்நீரை சுரக்கின்றன. வாக்கியம் 2 வந்து உமிழ்நீரில் பாக்டீரியாவை எதிர்க்கும் தயாலின் என்ற நொதி உள்ளது. இதில் ஃபஸ்ட்டு ஒன்றும் தப்பு. ஒரு நாளைக்கு வந்து 1.5 லிட்டர் உமிழ்நீர் தான் சுரக்கும். செகண்ட் வந்து உமிழ்நீரில் பாக்டீரியாவை எதிர்க்கும் தயாலின் என்ற நொதி உள்ளது. இதுவும் தப்பு. உமிழ்நீரில் பாக்டீரியாவை எதிர்க்கும் நொதி பேர் வந்து லைசோசைம். சரிங்களா? உமிழ்நீரில் 2 நொதி இருக்குது. ஒன்று வந்து லைசோசைம் பார்த்துட்டோம். இன்னொன்று பேர் தான் டயாலின். டயாலின்னு சொல்லுவாங்க, இல்லைனா அமிலேஸ்னு சொல்லுவாங்க. இதோட வேலை வந்து கூட்டு சர்க்கரையை இரட்டை சர்க்கரையாக உடைக்கிறது. அதாவது பெரிய பெரிய ஃபுட் ப்ராடக்ட்ஸை வந்து சின்ன சின்னதாக பிரேக் பண்ணுறது. ஸோ ரெண்டுமே தப்பு. நெக்ஸ்ட் கொஷின், எந்த வைட்டமின் குறைபாடு புறா போன்ற மார்பு வளர்ச்சிக்கு காரணமாகிறது? அதாவது பிஜியான் செஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பிஜியான் செஸ்ட் வந்து எந்த நோயோட அறிகுறினா ரிக்கட்ஸோட அறிகுறி. அப்போது ரிக்கட்ஸ் நோய் வந்து எந்த வைட்டமின் குறைபாடால் வருதுன்னா வைட்டமின் டி. ஸோ இதோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. வைட்டமின் டியோட கெமிக்கல் பேர் வந்து கால்சிஃபெரால். வைட்டமின் ஏவோட கெமிக்கல் பேர் வந்து ரெட்டினால். வைட்டமின் இயோட கெமிக்கல் பேர் வந்து டோகோஃபெரால். வைட்டமின் கேவோட கெமிக்கல் பேர் வந்து குனோன். வைட்டமின் ஏ கம்மியாக இருந்தால் மாலைக்கண் நோய் வரும். வைட்டமின் டி வந்து ரிக்கட்ஸ். வைட்டமின் இ வந்து கம்மியாக இருந்தால் மலட்டுத்தன்மை ஏற்படும். வைட்டமின் கே வந்து கம்மியாக இருந்தால் ரத்தம் உறைதல் வந்து நடைபெறாது. நெக்ஸ்ட் கொஷின், நுண்கிருமிகள் எப்படி நோய்களை தோற்றுவிக்கின்றன என்பதை முதலில் கற்றவர் யார்? இது வந்து box question. Answer option A, Robert Koch. இவர் தான் ஃபாதர் ஆஃப் பாக்டீரியாலஜி, அதாவது பாக்டீரியாவியலின் தந்தை. நெக்ஸ்ட் கொஷின், உலக வன தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? Answer option B, March 21. March 22 வந்து உலக தண்ணீர் தினம். மார்ச் 24 வந்து உலக காசநோய் தினம், டிபி டே. மார்ச் 15 வந்து உலக நுகர்வோர் தினம். சரிங்களா? இது வந்து உலக நுகர்வோர் தினம். ஏன்னா நம்மளோட தேசிய நுகர்வோர் தினம் வந்து டிசம்பர் 24.
நெக்ஸ்ட் கொஷின், சிந்து சமவெளி நாகரிகத்தின் தெற்கு எல்லை எது? இதில் தெற்கு எல்லை வந்து தைமாபாத். தைமாபாத் வந்து மகாராஷ்டிராவில் இருக்குது. இந்த வடக்கு எல்லை வந்து ஆப்ஷன் ஏல இருக்கிற ஷார்ட்டுகை. இந்த ஷார்ட்டுகை எங்கே இருக்குன்னா ஆப்கானிஸ்தானில் இருக்குது. இந்த கிழக்கு எல்லை வந்து ஆப்ஷன் சியில் இருக்கிற ஆலம்கிர்பூர். இது வந்து உத்தரப்பிரதேஷில் இருக்குது. மேற்கு எல்லை வந்து ஆப்ஷன் டியில் இருக்கிற சட்கா ஜெண்டர். இது வந்து எங்கே இருக்குன்னா பாகிஸ்தான் ஈரான் பார்டரில் இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், வாக்கியம் 1 வந்து அசிரிய பேரரசு உலகின் முதல் இராணுவ அரசு என கருதப்படுகின்றது. வாக்கியம் 2 வந்து அசிரிய பேரரசு இரும்பு தொழில்நுட்பத்தை நன்கு பயன்படுத்தினார்கள். இது வந்து 9th box கொஷினில் இருக்கும். ஆன்சர் வந்து 1ம் கரெக்டு தான், 2ம் கரெக்டு தான். ஸோ ஆப்ஷன் சி 1 மற்றும் 2 சரி. நெக்ஸ்ட் கொஷின், எந்த ஆண்டு அமெரிக்கா சுதந்திர நாடாக மாறியது? நம்ம இந்தியா வந்து 1947, அந்த மாதிரி அமெரிக்கா வந்து 1776. நம்ம இந்தியா வந்து ஆகஸ்ட் 15, அமெரிக்கா வந்து ஜூலை 4. நெக்ஸ்ட் கொஷின், 1815இல் பாதுகாப்பு விளக்கை கண்டுபிடித்தவர் யார்? Answer option A Humphry Davy. இந்த தாமஸ் நியூகோமன் வந்து 1712இல் நீராவி இயந்திரம் கண்டுபிடிச்சிருப்பார், ஸ்டீம் இன்ஜின் கண்டுபிடிச்சிருப்பார். இந்த மார்க்கோனி வந்து 1899இல் கம்பியில்லா தகவல் தொடர்பு வந்து கண்டுபிடிச்சிருப்பார். கம்பியில்லா தகவல் தொடர்பு, அதாவது ஒயர்லெஸ் சிக்னல் கம்யூனிகேஷன். நெக்ஸ்ட் இந்த எலியாஸ் ஹோ வந்து 1846இல் தையல் இயந்திரம் கண்டுபிடிச்சிருப்பார், சீவிங் மிஷின். நம்ம ஸ்கூல் புக்கில் 2024 எடிஷனில் ஒரு சில சேஞ்சஸ் இருக்குது. நம்ம கொஷின்ஸ் எடுக்கும் போது இந்த 2024 எடிஷன் இருந்தால் அதையும் பார்த்து தான் கொஷின்ஸ் எடுக்கிறோம். ஸோ எந்த சேஞ்ச் இருந்தாலும் அது வந்து நம்ம கிளாஸில் கவர் ஆகிரும். இது வந்து காமனாக எல்லோரும் கேட்குற டவுட், அதனால் சொல்லிடுறேன். நெக்ஸ்ட் கொஷின், வாக்கியம் 1 வந்து 1000 ஏரிகளின் நிலம் என்று ஃபின்லாண்ட் அழைக்கப்படுகிறது. வாக்கியம் 2 வந்து ஃபின்லாண்டில் 1,87,888 ஏரிகள் காணப்படுகின்றன. இது வந்து 9th ஜியாகிரஃபியில் பாக்ஸ் கொஷின். இது வந்து இந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கணும்னு தேவையில்லை, அப்ராக்ஸாக தெரிஞ்சுக்கோங்க போதும். ஆன்சர் வந்து ரெண்டுமே கரெக்டு தான், 1 மற்றும் 2 சரி. இந்த ஃபின்லாண்டோட கேபிட்டல் வந்து ஹெல்சின்கி. நமக்கு வந்து கண்ட்ரி கேபிட்டல் ரொம்ப இம்பார்ட்டண்ட். 2022-23 கொஷின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவில் எத்தனை உயிர்கோள காப்பகங்கள் உள்ளன? ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி 18. இந்த 18இல் நம்ம தமிழ்நாடுல எவ்வளோ இருக்குன்னு கேட்பாங்க, 3 இருக்குது. அது எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து நீலகிரி, நீல்கிரிஸ். செகண்ட் வந்து அகஸ்தியர் மலை, மூணாவது வந்து மன்னார் வளைகுடா, கல்ஃப் ஆஃப் மன்னார்.
நெக்ஸ்ட் கொஷின், வளிமண்டலத்தின் எந்த அடுக்கில் ஓசோன் அடுக்கு காணப்படுகிறது? நம்ம பூமி இருக்குன்னா அதுக்கு மேலே இருக்கிற ஃபஸ்ட் அடுக்கு பேர் தான் ட்ரோபோஸ்பியர்னுவாங்க, வளிமண்டல கீழ் அடுக்குன்னு சொல்லுவாங்க. ட்ரோபோஸ்பியருக்கு அடுத்து இருக்கிறது வந்து ஸ்ட்ராட்டோஸ்பியர்னு சொல்லுவாங்க, மீள் அடுக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து வந்து மீசோஸ்பியர்னு சொல்லுவாங்க, இடை அடுக்குன்னு சொல்லுவாங்க. இதில் ஸ்ட்ராட்டோஸ்பியரில் தான் இந்த ஓசோன் அடுக்கு இருக்குது. ஸோ இதோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, மீள் அடுக்கு. சூரியன் கிட்டேருந்து வர அல்ட்ரா வயலட் ரேஸ், யூவி ரேஸ்னு சொல்லுவாங்க. இதை வந்து இந்த ஓசோன் வந்து தடுக்குது. ஓசோனோட ஃபார்முலா வந்து O3. O2னா ஆக்சிஜன்னு சொல்லுவோம், O3னா ஓசோன். இந்த பூமிக்கு அடுத்து ஃபஸ்ட்டு இருக்கிற லேயர் ட்ரோபோஸ்பியர், வளிமண்டல கீழடுக்கு. இதை வந்து வானிலை உருவாக்கும் அடுக்குன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் கொஷின், எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் பசுமை புரட்சி கொண்டு வரப்பட்டது? இது வந்து 12th பாலிட்டியோட புக் பேக் கொஷின். ஆன்சர் வந்து நான்காவது ஐந்தாண்டு திட்டம். இதோட டைம் பீரியடு 1969லேருந்து 74. இந்த பசுமை புரட்சி க்ரீன் ரெவல்யூஷன் வந்து எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 1965லேருந்து 68ல் அந்த டைமில் கொண்டு வந்தாங்க. சரிங்களா? ஒரு சில சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸில் வந்து இந்த கொஷினோட கரெக்டான ஆன்சர் வந்து மூணாவது ஐந்தாண்டு திட்டம் தான் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அந்த டைம்லேயே கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் நம்ம ஸ்கூல் புக் டேட்டா வந்து மூணாவது ஐந்தாண்டு திட்டத்தை ஆப்ஷனில் கூட அவங்க கொடுக்கல. அதனால் நீங்கள் வந்து நான்காவதே போடலாம். நெக்ஸ்ட்டு, இந்தியாவின் பசுமை புரட்சியின் தந்தை வந்து MS Swaminathan. இதுவே உலக அளவில் வந்து பசுமை புரட்சியின் தந்தை வந்து நார்மன் போர்லாக். நார்மன் போர்லாக் வந்து 1970ல் அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கியிருப்பார். நெக்ஸ்ட் கொஷின், ஒற்றை குடியுரிமை சிங்கிள் சிட்டிசன்ஷிப் கோட்பாடு எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன் அரசியலமைப்பு வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் ஒரு ஒரு கண்ட்ரிலேருந்து பாரோ பண்ணியிருப்பாங்க. அதில் இந்த சிங்கிள் சிட்டிசன்ஷிப் வந்து எங்கேருந்து பாரோ பண்ணாங்கன்னா answer option D, Britain. Russia கிட்டேருந்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் வந்து பாரோ பண்ணியிருப்பாங்க, அதாவது அடிப்படை கடமை. நெக்ஸ்ட்டு அயர்லாந்து கிட்டேருந்து டிபிஎஸ்பி பாரோ பண்ணியிருப்பாங்க. டிபிஎஸ்பினா அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள். நெக்ஸ்ட்டு அமெரிக்கா கிட்டேருந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து பாரோ பண்ணியிருப்பாங்க, அடிப்படை உரிமை. இந்த கடமை உரிமை வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும், பார்த்து வச்சுக்கோங்க. அடிப்படை உரிமை வந்து நம்ம கான்ஸ்டியூஷனில் பார்ட் 3ல் இருக்குது. டிபிஎஸ்பி வந்து கான்ஸ்டியூஷனில் பார்ட் 4ல் இருக்குது, பகுதி 4ல் இருக்குது. அடிப்படை கடமை வந்து கான்ஸ்டியூஷனில் பார்ட் 4Aல இருக்குது. இந்த அடிப்படை கடமை வந்து 42வது திருத்த சட்டம் 1976 இதுபடி தான் உள்ளே வந்து ஆட் பண்ணாங்க. நெக்ஸ்ட் கொஷின், கீழ்காணும் சொற்கள் முகப்புரையில் எந்த வரிசையில் இடம்பெற்றுள்ளன?
மக்களாட்சி, சமதர்மம், இறையாண்மை, மதசார்பின்மை, குடியரசு. நீங்கள் வந்து அந்த முகப்புரை பிரியாம்பிள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டரில் கொடுத்துருப்பாங்க, அது எதுன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு இந்த இறையாண்மை தான் இருக்கும், 3 தான் ஃபஸ்ட்டு இருக்கும். நெக்ஸ்ட்டு சமதர்மம் இருக்கும், 2 இருக்கும். நெக்ஸ்ட்டு மத சார்பின்மை இருக்கும், 4 இருக்கும். நெக்ஸ்ட்டு மக்களாட்சி இருக்கும், 1 இருக்கும். லாஸ்ட்டாக குடியரசு இருக்கும். இந்த ஆர்டரில் தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்மளோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 3 2 4 1 5. இதில் இந்த 2வில் வந்து சோஷியலிஸ்டிக் சமதர்மம் இருக்குது. இந்த 4ல் வந்து மத சார்பின்மை இருக்குது. இந்த சமதர்மமும் மத சார்பின்மை, அதாவது சோஷியலிஸ்டிக்கும் செக்யுலரும் முகப்புரையில் 42வது திருத்த சட்டம் 1976 வழியாக தான் ஆட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? முகப்புரை வந்து ஒரே ஒரு வாட்டி தான் திருத்தம் பண்ணியிருப்பாங்க, அது வந்து இதுதான். சரிங்களா? அப்போ பிரியாம்பிள் வந்து ஒரே ஒரு வாட்டி தான் திருத்தம் பண்ணியிருப்பாங்க. அந்த திருத்த சட்டப்படி சமதர்மம் ஆட் பண்ணியிருப்பாங்க, மத சார்பின்மை ஆட் பண்ணியிருப்பாங்க, இன்னொன்று ஆட் பண்ணியிருப்பாங்க. அது என்னென்னு வந்து நீங்கள் ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஷின், பாரத ஸ்டேட் வங்கி எப்போது நிறுவப்பட்டது? Answer option B 1955. First first இந்தியாவில் வந்து பிரசிடென்சி வங்கி அப்படின்னு தான் இருந்தது. பிரசிடென்சி பேங்க்னு சொல்லுவாங்க. அதில் பெங்கால் வங்கின்னு ஒன்று இருந்தது. அது எப்போ நிறுவனாங்கன்னா 1809. நெக்ஸ்ட்டு பாம்பே வங்கின்னு ஒன்று இருந்தது. அது எப்போ நிறுவனாங்கன்னா 1840. நெக்ஸ்ட்டு மெட்ராஸ் வங்கின்னு ஒன்று இருந்தது. இது எப்போ நிறுவனாங்கன்னா 1843. ஒரு டைமுக்கு அப்புறம் இந்த மூணு வங்கியையும் ஒன்றா மெர்ஜ் பண்ணிட்டாங்க, ஒன்றா இணைச்சிட்டாங்க. எப்போ இணைச்சாங்கன்னா 1921. ஒன்றா இணைச்சு அதுக்கு என்ன பேர் வச்சாங்கன்னா இம்பீரியல் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு பேர் வச்சாங்க, இம்பீரியல் வங்கி. நெக்ஸ்ட்டு இந்த இம்பீரியல் வங்கிக்கு வந்து 1955ல் நேம் சேஞ்ச் பண்ணி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு நியூ நேம் வந்து வச்சுட்டாங்க. So State Bank of India எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 1955. இம்பீரியல் வங்கி எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 1921. இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குன்னா மும்பையில் இருக்குது. மும்பை வந்து மகாராஷ்டிராவில் இருக்குது. மகாராஷ்டிராவோட கேபிட்டல் மும்பை தான். இதோட இந்த பார்ட் வந்து முடியுது. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பார்ட் 13ல் பார்ப்போம். டிஸ்கிரிப்ஷனில் ஆப் லிங்க் இருக்குது, அதை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த PDF வந்து இன்னும் 2 டேஸில் கண்டிப்பாக நான் வந்து அப்லோட் பண்ணிடுவேன். சரிங்களா? 12 பார்ட்ஸ் PDF நான் வந்து அப்லோட் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்ப்போம். Thank you.